நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தலைப்பில் திருமணமும் துலாம் ராசியும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுடைய ஏழாம் பாவம் அப்படிங்கிறனால நம்மளுடைய எல்லாரோட வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒரு சம்பவமான திருமணம் அப்படிங்கிறது. திருமணம் அப்படின்னு சொல்லும்போதே இரு மனை இரு மனங்கள் இணையக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது தான். அப்போது ஒவ்வொருத்தரோட ராசியிலையுமே அவங்க லக்னத்துக்கு ஒன்றாம் பாவம், ரெண்டாம் பாவம், இல்லை ஆறு எட்டு எந்த அமைப்பில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் துலாம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே திருமணத்துக்கான ஒரு வாய்ப்பு நிகழக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு உயிர், உடல், உணர்வு இதெல்லாம் ஒரு கலந்த ஒரு இடம் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். அதில் பொருளும் இருக்கும், புகழும் இருக்கும், தனித்துவமான ஒரு குணாதிசயம் அந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கும். அது உடல் ரீதியாக இருக்கலாம், இல்லை அழகாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்குள்ளே இருக்கிற மென்மையாக இருக்கலாம், இல்லை அந்த இடத்துல உறவு முறைகள். ஏன்னா இரு குடும்பங்கள், ஏன்னா ஒரே குடும்பத்தில் தான் இருக்கணுங்கிறத அவசியம் இல்லை. அப்போ வெளிப்புறத்துலேருந்து வேற ஒரு நபர் இன்னொரு வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கும்போது அந்த இடத்துல நிறைய எதிர்பார்ப்புகள் நிறைந்த இடம். இந்த கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ துலாம் ராசி அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, இனம் இல்லை குலம் இல்லை அவங்களோட கலாச்சாரம், இதுல இருந்தெல்லாம் முற்றிலும் மாறுபட்ட மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு அந்த இடத்துல இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல எல்லாமே துலாம்ங்கிறது உங்க உங்களுக்கு புரியணும் அப்படின்னா ஒரு நம்மளோட உடம்புல நம்மளோட உடம்புல துலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய உறுப்புகள் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட உடல் உறுப்புகள் அப்படிங்கிறது. இன்னொரு விதத்தில் நம்ம சொல்லணும்னா அது வீட்டோடைய ஒரு கதவு, மெயின் நிலவு அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த இடம் வழியாக தான் வெளியிலேருந்து ஒரு நபர் வரும் போகும் அப்படிங்கிறது. அப்போது இது கிட்டத்தட்ட ஒரு ஆறாவது சென்ஸ் சென்ஸு நம்ம சொல்கிற மாதிரி இந்த ஆறாவது சென்ஸு ஒரு நபரை உள்ளே வர வைக்கும், இதே ஒரு நபரை வெளியேற்றும், இல்லை அந்த நபரை தக்க வைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு லாங் டேர்மான ஒரு ரிலேஷன்ஷிப்பு உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லை அந்த இடத்துல ஒரு காதலாகட்டும், ஒரு அன்பாகட்டும், உடல் ரீதியாகட்டும், உணர்வு ரீதியாகட்டும், எல்லா விஷயங்களுமே ஒரு பரிமாறக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் துலாமாக தான் இருக்கும். துலாம் எதையுமே மறக்காது. ஆனால் மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னாலும் துலாம் தான். ஆனால் கண்டிப்பாக அவங்க என்றைக்குமே மறக்க மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. அதே இடத்துல மன்னிப்பு கொடுக்கக்கூடிய இடம் இந்த இடத்துல தான் இருக்கும். எதையுமே கண்கூடாக இருந்தால் தான் நம்புவாங்க அப்படிங்கிறது தான். அப்போ இந்த பெண் பார்க்கக்கூடிய சமாச்சாரங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், கண்கூடாக பார்க்கக்கூடிய விஷயங்கள். அப்போ தான் அந்த இடத்துல ஒரு உடல் இல்லை மனம் இல்லை உணர்வு இதெல்லாம் சார்ந்து ரெண்டு கலாச்சாரங்கள் இணையக்கூடிய ஒரு இடமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது இந்த இடத்துல ஒரு துலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஆறாவது சென்ஸு ஒருத்தனை ஒரு உறவை ஒரு நபரை உள்ளே கொண்டு வரும், இல்லை வெளியேற்றும், இல்லை இருக்கக்கூடிய நபரை தக்க வைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதே துலாம் அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு திட்டமிட்ட ஒரு இடமாக இருக்கும். அவங்ககிட்ட இருந்து எதையுமே நம்ம வந்துட்டு தவற முடியாது. அவங்க நம்மளை எப்பயுமே ஒரு விஜிலன்ஸ் மாதிரி ஒரு கேமரா வச்சுட்டு இருப்பாங்க. நம்மளை விட அட்வான்ஸாகவே துலாம் இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஏன்னா அவங்ககிட்ட தான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நம்ம இந்த கேமரா மாதிரி வீட்டுக்கு கேமரா வைக்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா சென்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். வீட்டுக்கு ஒரு நபர் உறவுகள் வரும்போது அந்த உறவுகளை நம்ம அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி விருந்தோம்பல் மாதிரி எப்படி தக்க வைக்கிறோமோ அதே மாதிரி தான் ஒரு வீட்டுக்கு ஒரு உறவு வரும்போது நம்ம அவங்கள மைன்யூட்டாக வாட்ச் பண்ணிகிட்டு இருப்போம். ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு பெண் இல்லை ஒரு ஆண் வரும் காலகட்டங்களில் திருமணத்துக்கு பிறகு, ஏன்னா திருமணம் அப்படின்னு சொல்லும்போதே துலாம் தான். அதுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அதில் நமக்கு எடுத்துக்க முடியாது. திருமணத்துக்கு பிறகு எப்படி அப்படிங்கிறது தான். அப்போது ஒரு ஆண் இல்லை ஒரு பெண் வரும்போது பெண் வீட்டில் ஆணை கவனிக்க உன்னிப்பாக அவங்களுக்கு என்ன தேவை தேவையில்லை, அவங்க எது விருப்பமானது விருப்பம் இல்லாதது அப்படிங்கிறதுலாம். அதே நேரத்தில் ஒரு பெண்ணாக இருக்கும்போதும் ஒரு ஆணோட வீட்டில் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அவங்க என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது ஒவ்வொருத்தருமே உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருப்பாங்க. அதனால தான் அது கால்குலேட்டடாக இருப்பாங்க, ரொம்ப அட்வான்ஸாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்கு ஒரு பக்கம் காலபுருஷனோட ஆறாம் பாவமான கன்னி ராசி இருக்கும், இன்னொரு பக்கம் எட்டாம் பாவமான விருச்சிக ராசி இருக்கும். அப்போது அந்த இடம் அப்படிங்கிறது சுமூகமாக இருக்கக்கூடிய இடம், ரெண்டு பக்கமும் ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அழுத்தம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு டூ மச்சான ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டு இருக்கும். நம்மளை வெளியில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் சொல்லலாம், இல்லை ஒரு பாவனைன்னு சொல்லலாம். எல்லார்ட்டையுமே நம்ம நம்மளோட வாழ்க்கையை வெளிப்படையே சொல்லலைனாலும் நல்லா இருக்கிற மாதிரி காட்டி கொடுக்கும். இதுக்கு எந்த கிரக காம்பினேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கணும். துலா ராசி அப்படின்னா ஒரு வீடு இல்லை ஒரு நிலப்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடம் அப்படின்னு சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. அந்த இடத்துல ஒரு இடத்துல நம்ம வந்துட்டு விவசாயம் ஏதோ பண்ணால் ரொம்ப பாறாங்கல்லாக இருந்தாச்சுன்னா அந்த இடத்துல விவசாயம் பண்ண முடியாது.
அப்போ பாறாங்கல் அப்படின்னா அசுப கிரகங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது சனியாக இருக்கலாம், செவ்வாயாக இருக்கலாம், இல்லை கேது ராகுவாக இருக்கலாம். இந்த இடத்துல ராகு மென்மை அப்படின்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. அது எல்லை தாண்டும், இல்லை அதிகமான எதிர்பார்ப்புகளை தூண்டும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு காற்று ராசி அப்படின்னு சொல்லிக்கலாம். காற்று ராசிக்கு எப்பயுமே இரட்டை குணம் இருந்துகிட்டே இருக்கும். இரட்டை குணம் அப்படின்னு சொல்லும்போது சில நேரத்தில் தென்றலாக இருக்கும், சில நேரத்தில் புயலாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ துலாத்தோட அதிபதி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது துலாம் ராசியில் எந்த கிரகம் இல்லாமல் இருக்கிறது முதல் நன்மை. அதுக்கப்புறம் அந்த ராசிங்கிறது உங்கள் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாக அமையக்கூடாது. அமையும் போது எல்லாமே நமக்கு செட்பேக் கட்டாயமாக இருக்கும், ஏதாவது ஒரு விதத்தில் இருக்கும். அந்த இடத்துல ஒரு சனி இல்லை ஒரு செவ்வாய் ஒரு கேதோ இல்லை கூடவே மாந்திங்கிற ஒரு அசுபகிரகம் இணையும் போது அது ஒரு ரொம்ப ட்ராஜடியாக போயிட்டு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் அவங்களோட லைஃபு. இல்லை அதோட அதிபதி, ஏன்னா எதுக்குமே அந்த நிலத்துக்கு ஒரு ஓனர் இருக்கும். அப்போ சுக் துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதா. அது சுக்கிரன் கேது கூட இருந்தாலோ, சுக்கிரன் மாந்தி கூட இருந்தாலோ, சுக்கிரன் சனி கூட சேர்ந்து அசுப கிரகங்கள் இருந்தாலோ ரொம்ப அவங்களோட திருமண வாழ்க்கை இல்லை அந்த திருமண நிகழ்வுகள் எல்லாமே ரொம்ப ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சப்போஸ் ஒரு மாந்தி இருக்குது அப்படின்னா அவங்களோட திருமண வாழ்க்கை அப்படியே அந்த நிகழ்வுகள் நிறையா அவமானங்கள் இல்லை ஒரு வேதனைகளோட தான் நிகழ்ந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு சுக்கிரன் கேதுவாக இணையுது அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு திருப்தியற்ற ஒரு மனப்பான்மையாக இருக்கும். இந்த இடத்துல வெறும் ஒரு ராகு இருக்குது அப்படின்னா திருமண அமைப்பு இல்லை அந்த பந்தத்திலிருந்து விலகி நிற்பாங்க, இல்லை அந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா துலாம் எல்லாமே ஒரு கொடுக்கல் வாங்கல் எல்லாமே ஒரு ஈக்குவலாக நியாயத்தை தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அதனால தான் அந்த இடத்துல சனி உச்சம் வரும். துலாம் நல்லா இருந்தாச்சுன்னா அவங்க உடலும் உள்ளமும் தூய்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்க உடம்புல இருந்த நல்ல ஒரு பூ வாசனை வெளிப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா அவங்களோட உடல்லேருந்து ஒரு ஒரு வாடை எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அனுபவமாக இருக்கிறவங்க. ஏன்னா ரொம்ப துல்லியமாக போகும்போது அந்த நாகரிகத்திலிருந்து மாறுபடும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த துலாம் ரொம்ப நல்லா இருந்தால் தான் அவங்க உடல் ரீதியாக இருக்கக்கூடிய அந்யோன்யம் கூட ரொம்ப அவங்க விரும்பிய லெவலில் இருக்கும். அதனால தான் அந்த இடத்துல அந்த ரொமான்ஸு, என்ஜாய் இதெல்லாமே இருக்கணும்னால துலாம் ரொம்ப நல்லா இருக்கணும். இதே துலாத்தில் சனி கேதுலாம் இருக்குன்னா அந்த திருமண பிராப்தம் சனி கேது இருந்து அது கூட சுக்கிரனா அமைஞ்சாச்சுன்னா அந்த திருமண பாக்கியங்கிறது அவங்களுக்குள்ள அந்த அது ஒரு பெரிய பிராப்தமே இல்லாத அளவுக்கு போயிடும். வெறும் ராசி கட்டத்தில் மட்டும் பார்க்காதீங்க.
அவங்களோட சுயஜாதகத்தில் ராசி கட்டம் பாருங்கள், நவாம்சத்தையும் பாருங்கள். இது ரெண்டும் இணைச்சு பார்க்கும்போது தான் நமக்கு துலாத்தோடைய கொடுப்பினை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா துலாம் எல்லாமே ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ், அது ஒரு தனிநபர் உறவு மட்டும் இல்லை, குடும்ப உறவுகள் இல்லை ஒரு சோஷியல் சமுதாயத்தை கூட இணைக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜு அப்படின்னு சொல்லலாம். நமக்கு ஒரு ஆறுதலாக நம்மளோட பேக் போனாக முதுகெலும்புன்னு கூட சொல்லலாம். இல்லை நமக்கு ஒரு ஆறுதல் சப்போர்ட்டிவ், நம்ம இரு நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் முதுகு பின்னாடி ஒரு ஆறுதலாக இருக்கும்னா மனைவி அப்படிங்கிறவங்களாக இருக்கும். அந்த இடத்துல சு இந்த துலாமோ துலாமோட அதிபதி சுக்கிரனோ பாதிக்கப்பட்டாச்சுன்னா ஜாதகர் தனித்துவமாக கஷ்டப்பட்டு இல்லை போராடிட்டு இல்லை ரொம்ப ஐசோலேஷன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்போ அந்த லாங் டேர்மான ரிலேஷன்ஷிப் எல்லாமே மிஸ்ஸிங் ஆயிரும். அந்த மீனிங்ஃபுல் ஒரு ரிலேஷன்ஷிப்பு ஒரு அர்த்தத்தோடு இருக்கணும், ஒரு நோக்கத்தோடு இருக்கணும், ஒரு ஒழுக்கத்தோடு இருக்கணும் அப்படின்னா துலாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதுக்கு சுபகிரகத்தோட பார்வை. துலாத்தை ஏதாவது ஒரு விதத்தில் தூரத்திலிருந்து பார்க்கலாம். இந்த மேஷத்திலிருந்து ஒரு பார்வை இருக்குதுன்னா கூட அது கூட கடுமையான பாதிப்பு தான். துலாமுக்கு நேர் ஆப்போசிட்டு மேஷங்கிறது தான். மேஷத்தில் அங்கே ஒரு சூரியன் இருக்கக்கூடாது, துலாத்தில் சூரியன் இருக்கக்கூடாது. இதெல்லாம் சூரியன்ல ரொம்ப ஈகோ கொடுக்கும், அதிகாரத்தன்மை கொடுக்கும், நமக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். இந்த இடத்துல வக்ரம் பெற்ற கிரகங்கள் இருக்கிறதும் ரொம்ப சிறப்பு இல்லை. மாந்தி இருக்கக்கூடாது, சனி கேது இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருக்கும்போது காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம பிடிவாதத்தோடு இருக்கிறோம் அப்படின்னா நம்மளோட திருமண வாழ்க்கையில ஒரு கேள்விக்குறி இருந்துட்டு இருக்கும். இவங்க ஏன்னா துலாம் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரீமில் கிளவராகவும் இருப்பாங்க, எப்பயுமே ரொம்ப அலர்ட்டாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால தான் அவங்க எல்லாமே அந்த விழிப்புணர்வு இருந்துகிட்டு இருக்கும். எந்த விஷயத்தில் விழிப்புணர்வு இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்னு தெரியாமல் அந்த இடத்துல ஈகோயிசம். ஏன்னா இந்த ராசிக்கு இரண்டு பக்கமுமே பாப கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம். ஒன்று கன்னி ராசி, இன்னொரு பக்கம் விருச்சிகம். அந்த இடத்துல கிரகம் இருக்கணும் இருக்க வேண்டிய அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த ரெண்டு இடத்துலையுமே ஒரு ரெண்டு பாபமான இடங்கள் இருக்கும்போது அந்த துலாம்ங்கிற மென்மையான ஒரு அழகான ரொமான்டிக்கான ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு கண் பார்வைக்கும் அழகாக இருக்கணும், மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு இடமும் இந்த துலாமாக தான் இருக்கும். அப்போ அந்த இடம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவமாக வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சுபகிரகங்களோட பார்வை தான் இருக்கணும். சுபகிரகம் அதில் போய் இருக்கிறது கூட நல்லதில்லை. எந்த ஒரு காரணத்தாலுமே இரட்டை கிரகம் குருவாக இருக்கட்டும் இல்லை புதனாக இருக்கட்டும் இந்த இடத்துல போய் உட்காரலாமோ உட்காரக்கூடாது. எல்லாமே மல்டிபிள் ஆஃப் the attraction அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பிறருடன் இந்த ஒரு வீட்டுக்கு கதவு அப்படின்னு சொல்லும்போது துலாமாக தான் வரும். நிறைய நபர்கள் கூட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பும் இதே இடத்துல தான் இருக்கும். ஆனால் துலாம் அந்த இடத்துல மறைமுகமாக இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ், நியாயம். எல்லா இடத்துலையுமே அந்த துலாம் அந்த தராசு, நியாயத்தராசு கண் மூடினாலும் தனது தர்மத்தை இல்லை தனது நியாயத்தை விட்டுறக்கூடாதுங்கிறது தான். நம்மளை ஜஸ்டிஃபை பண்ணிக்கலாம், நம்ம பக்கம் தப்பு இல்லைன்னு நிரூபிக்கலாம். ஆனால் துலாம் நிரூபிக்கலாம் பண்ணாது. உங்களோட லைஃப்பில் அது ஒரு கர்மா, உங்களுக்கு மட்டும் இல்லை, அது உங்களுடைய வரும் காலத்தில் இருக்கக்கூடிய கர்மா அப்படின்னு சொல்லலாம். அடுத்த பிறவி முப்பிறவி எந்த பிறவி வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் அது உங்கள் கூட ட்ராவல் ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது இந்த இடத்த நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது துலாம் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கணும், மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கணும், மென்மையான ஒரு ரிலேஷன்ஷிப்பு. ஏன்னா அது லாங் டேர்மாக பார்க்கணும். தனி மனிதனுடைய தனி மனிதனை மேபி தனி மனிதனோட காயப்படுத்துகிற மாதிரி இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதும் பார்க்கணும். ஏன்னா இவங்க எல்லாருமே ஒரு social, society, family, individual people, இது எல்லாருமே கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு இடம். அங்கேருந்து தான் புது உற்பத்தி வரும். புது உற்பத்தினா நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் அப்படிங்கிறது. இது நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களோட லைஃப்பில் இருக்கிற அந்த inner engineering, inner science, maybe உங்களுடைய திருமணம் அப்படிங்கிற இருமணம் இணையக்கூடிய அமைப்பில் இருக்கணும். பரிகாரங்கள் இல்லை உங்களுடைய நம்மளுடைய நான் நேர்மையாக இருக்கிறேன் இதெல்லாம் இந்த இடத்துல முக்கியம் இல்லை. உங்களோட ஆட்டிடியூடு இல்லை உங்களுடைய அணுகுமுறை இல்லை உங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது அதை பொறுத்து தான் உங்களோட திருமண வாழ்க்கை. உங்களோடது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன விதைச்சிருக்கீங்களோ அதுதான் அறுவடை செய்ய முடியும். மேபி உங்கள் சந்ததிகளுக்கு நீங்கள் கொடுத்துருப்போம் தார வார்க்கும் இந்த இடத்துல. ஏன்னா சனி அந்த இடத்துல இருக்கனால கர்ம தார வார்க்கப்படும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அது ஒரு குடும்பத்திலிருந்து இன்னொரு குடும்பத்துக்கு இணையக்கூடிய இடம். ஒரு குலம் இல்லை ஒரு கோத்திரம் இல்லை ஒரு கலாச்சாரம் இல்லை வேற ஒரு சொசைட்டி, வேறு நாடு, இதெல்லாமே இதுக்கு எல்லாத்துக்குமே பார்க்கும்போது துலாத்தில் எத்தனை கிரகங்கள் இணையுது அப்படின்னு பார்க்கணும். துலாத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். பார்வை இருக்கலாம், சுப் அந்த இடத்துல எந்த கிரகம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இதில் எந்தெந்த நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது சித்திரை நட்சத்திரத்தில் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதம் வர, விசாகத்தில் ஒன்றுலேருந்து மூணாம் பாதம் வர. அப்போது குரு, ராகு, செவ்வாய் இந்த கிரகங்கள் இந்த லக்னத்துக்கு இந்த இடத்துக்கு மறையாமவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போது ஏதோ ஒரு விதத்தில் வெல் கனெக்டட் ஆகிட்டு இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். இந்த இடத்துல சூரியன் நீச்சம் பெறும், சனி உச்சம் பெறும். சனி இந்த இடத்துல எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம், உடல் ரீதியான ஒரு ஈர்ப்பு, இதெல்லாமே சனியோடைய தான். அந்த இடத்துல நமக்கு சனி கெட்டு போயிடுச்சு, இல்லை அந்த இடத்துல ஏதோ ஒரு கிரகம் கெட்டு போகுது அப்படின்னா உடல் ரீதியான நம்மளுக்குள்ளேயும் ஆர்வம் இருக்காது, நம்மகிட்ட இருந்து பிறருக்கும் அந்த தேடுதல் ஆர்வம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது தான். இது நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க, யோசிச்சு பாருங்கள். துலாம் ராசி வச்சுட்டு அடுத்த ஒரு டீட்டெயிலாக வீடியோ போடலாம். ஏன்னா இது திருமண சம்மந்தமாக இருக்கும்போது நம்மளால் ரொம்ப டீப்பாக பேச முடியாமல் போயிடும். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் தொடர்ந்து உங்களை சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.